வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது D T C P அனுமதி பெற்ற வடக்கு பார்த்த சைட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. அதைத்தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து அருணோதயா மால், அருணோதயா மால்லேருந்து அறுபத்தி மூணு வேலம்பாளையம் போகிற வழியில் ஸ்ரீ ராகவேந்திரா கார்டன், அதில் தாங்க ஒரு சைட் விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோங்க. நீங்கள் வீடியோவில் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது அருணோதயா மால். இது புதுசாக ஓப்பன் ஆகிருக்குங்க. அருணோதயா மால்லேருந்து பாருங்கள், இந்த ரோடு தான் அறுபத்தி மூணு வேலம்பாளையம் போகிற ரோடுங்க. இதில் ராகவேந்திரா கார்டனில் வடக்கு பார்த்த சைட்டுங்க. அதாவது தார் ரோட்லேருந்து நாலாவது சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோங்க. பாருங்கள், இது நேராக ஒரு கிலோமீட்டர் போனால் அருணோதயா மால், நாலு கிலோமீட்டர் போனால் பல்லடம். பல்லடத்துலேருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவிலையும் அருணோதயா மால் ஒரு கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து நாலாவது சைட்டுங்க. கேட்டட் கம்யூனிட்டி சைட்டுங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா காம்பவுண்டு செவுரு இருக்குது, ட்ரைனேஜ் இருக்குது, இபி ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. D T C P அனுமதி பெற்ற வீட்டுமனை, வடக்கு பார்த்த சைட்டுங்க. சுற்றி வீடுகள் இருக்குதுங்க. தார் ரோட்டு மேலேயே ராகவேந்திரா கார்டன் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், இதுதான் சைட்டு. இதில் தான் ஒரு சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம பார்க்கக்கூடிய சைட்டு மெயின்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது முப்பது அடி தார் ரோட்டு மேலேயே சைட் அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோடு தார் ரோட்லேருந்து நாலாவது சைட்டுங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க. D T C P approved சைட்டுங்க. சைட்டோட அளவு பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸ் முப்பத்தி அஞ்சு அடிங்க அகலம், நீளம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு அடிங்க. மொத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. நாலு புள்ளி நாற்பத்தி நாலு சென்ட்டுங்க. கிட்டத்தட்ட நாலரை சென்ட்டுங்க விற்பனைக்கு வந்திருக்குது. வடக்கு பார்த்த சைட்டுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. மேலும் உங்கள் வீட்டை சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. இந்த ராகவேந்திரா கார்டன் பல்லடத்துலேருந்து நாலு கிலோமீட்டருங்க. அருணோதயா மால்லேருந்து ஒரு கிலோமீட்டருங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க. D T C P approved, முப்பது அடி தார் ரோடுங்க. சுற்றி காம்பவுண்டு, ட்ரைனேஜு, இபி வசதி, வாட்டர் ஃபெசிலிட்டி, இது மாதிரி அனைத்து வசதிகளும் இருக்கக்கூடிய கேட்டட் கம்யூனிட்டியில் வடக்கு பார்த்த சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த கார்டனில் ஒரு சென்ட்டின் விலை பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு போயிட்டுருக்குதுங்க. இது கொஞ்சம் அவசர விற்பனை அப்படிங்கிறதுனால ஒரு சென்ட்டுக்கு ஐம்பதாயிரரூவா குறைச்சி மூணு லட்ச ரூபா சொல்கிறாரு கஸ்டமர். ஒரு சென்ட்டின் விலை மூணு லட்ச ரூபாங்க. அதுலேருந்தும் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. மூணு லட்ச ரூபா சொல்கிறாரு. இது சொல்லக்கூடிய விலை தானுங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நாங்கள் மீடியேட் பண்ணுறோம். இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். நன்றி, வணக்கம்.